கடவுள் வாழ்த்து. ஓம் நமச்சிவாய வாழ்க. நாதன் தாழ் வாழ்க. எமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமணி தன் தாழ் வாழ்க. ஆகமமாகி நின்றன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்கவே. திருச்சிற்றம்பலம். இந்த Health plus wealth is equal to happiness என்ற பயிற்சி வகுப்பிற்கு என்னுடன் இணைந்திருக்கும் உங்கள் அத்தனை பேரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உருபசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராதியல்வது நாடு. குறள் எண் 734. அதிக மக்கள் பட்டினியாலும் தீராத நோயினாலும் மாறாத வெளிநாட்டு பகையினாலும் பாதிக்கப்படாமல் இயங்குவது நல்ல நாடாகும் என்கிறார் பொய்யாமொழி புலவர். நம் இந்தியா இன்றைக்கு அப்படி இயங்கிக்கிட்டு இருக்கான்னு நாம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். உலகத்திலேயே அதிக டாக்டர்களை உருவாக்கும் நாடு நம் இந்தியா என்பது உங்களுக்கு தெரியுமா? வருடத்துக்கு 1,30,000 பேர் டாக்டர் படிப்பு படித்து முடிச்சு வெளியே வர்றாங்க. ஆனா சீனாவில் 70,000 பேர், ரஷ்யாவில் 40,000 பேர், அமெரிக்காவில் 27,000 பேர் மட்டுமே என்பது குறிப்பிடத்தக்கது. உலகத்திலேயே டாப் 10 ஹெல்த்தியஸ்ட் கண்ட்ரீஸ் எது என்று தெரிந்து கொள்வோம். Switzerland, Taiwan, Japan, Singapore, South Korea, Sweden, Norway, Germany, Netherland, Canada. India 143வது இடத்துல இருக்குது அவுட் ஆஃப் 188. சீனா 36வது இடத்துல இருக்குது. நாம ஹெல்த்தியா வாழ்வதற்கு முதல் தேவை என்று எதை சொல்வோம்? இது இருந்தாதான் என்னால் ஹெல்த்தியா இருக்க முடியுது என்று சொல்லணும்னா முதலாவது தூய காற்று, இரண்டாவது ஆன்டி ஆக்சிடென்ட் அல்கலைன் வாட்டர், மூன்றாவது அக்னி தாவர உணவு வகைகள் ஆகும். நம் உள்ளம் ஆனந்தமாகவும் உடல் ஆரோக்கியமாகவும் உயிர் வாழ நாம் 8 ஊனாக்களை பற்றி தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அவை உணவு, உடை, உறக்கம், உறைவிடம், உழைப்பு, உடற்பயிற்சி, உறவு, உலகம் ஆகும். உணவே மருந்து, மருந்தே உணவு என்று நம் முன்னோர்கள் சொன்னார்கள். அதை பின்பற்றி ஆரோக்கியமாக வாழ்ந்தார்கள். நாம் இன்றைக்கு மருந்து கடைகளில் வாங்கி உட்கொள்ளும் மருந்துகளுக்கும் நாம் சாப்பிடும் உணவிற்கும் ஏதாவது சம்பந்தம் உண்டா என்று சற்றே சிந்தித்து பாருங்கள். அதைவிட இன்றைக்கு உணவு கலப்படம் என்பது இந்தியாவில் தவிர்க்க முடியாத ஒன்றாக உருவெடுத்துள்ளது. அதற்கு முக்கியமாக ஒன்றை சொல்ல வேண்டுமென்றால் சமையல் எண்ணெய். இன்றைக்கு இந்தியாவில் பெரும்பாலும் தயாராகும் பாக்கெட் சமையல் எண்ணெயில் குருடாயில் என்ற ஒயிட் ஆயில் கலக்காத எண்ணெயே இல்லை என்ற அளவுக்கு கலப்படம் மலிந்து போய்விட்டது. நம் பொய்யாமொழி புலவர் மருந்து என்று ஒரு அதிகாரத்தை வைத்து 10 குறள்களை எழுதியுள்ளார்கள். அதில் எந்த இடத்திலும் மருந்து சாப்பிடு என்று சொல்லவே இல்லை. மாறாக மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் என்கிறார் குறள் 942. மருந்து என்ற ஒன்று மனித உடலுக்கு தேவைப்படாது. எப்பொழுது என்றால், நாம் உணவை நன்கு மென்று உமிழ்நீரோடு சேர்த்து குடித்த பின்பு அது ஜீரணமாகி கழிவுகள் முழுமையாக வெளியேறிய பின் திரும்ப சாப்பிடும் பழக்கம் உள்ளவர்களுக்கு மருந்து தேவைப்படாது என்கிறார் திருவள்ளுவர். மேலும் மருந்து அதிகாரத்தின் முதல் குறளில் சொல்கிறார், மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வலிமுதலா எண்ணிய மூன்று. குறள் எண் 941. மனிதனுக்கு பஞ்சபூதங்களான காற்று அல்லது வாயு, நெருப்பு அல்லது சூடு, தண்ணீர் அல்லது குளிர்ச்சி மிகுந்தாலும் குறைந்தாலும் முறையே வாதம், பித்தம், கபம் என்ற மும்மலங்களெனும் கழிவுகளால் நோய் உருவாகும் என்கிறார். மும்மலங்களை சமன் செய்து நம்மை ஆரோக்கியமாக வாழ வைக்க உருவாக்கப்பட்டதுதான் தமிழ்நாட்டில் உள்ள கோவில்பட்டியைச் சேர்ந்த ரைட்வே Health நிறுவனத்தின் இணை உணவு வகைகள் ஆகும். முப்பு கலந்து தயாரிக்கப்படும் Alka Glow, Honey Glow, Neuro, Beta Shield, Glucosafe, Argo Plus, Obetrix and Nanni napkins for women. மேலும் மனித உடம்பில் உள்ள 7 சக்கரங்களையும் பலப்படுத்த ஆராசைன், அடுத்து நாம் வாகனங்களில் பயன்படுத்தும் பெட்ரோல் டீசல் எரியாமல் வீணாவதை முழுமையாக எரித்து நம் பணத்தை 40% வரை மிச்சப்படுத்தவும், எரியாமல் வீணாகும் பெட்ரோல் டீசல் கார்பன் மோனாக்சைடாகவும் ஹைட்ரோ கார்பனாகவும் வெளியாகி காற்று மாசடைவதை தடுத்து PUC அதாவது பொல்யூஷன் அண்டர் கண்ட்ரோல் ஆக்சுவல் டெஸ்டில் கார்பன் எமிஷனை 0.00 ஆக்கி நம்மை ஆச்சரியப்பட வைக்கிறது. தமிழ்நாட்டில் பெரும்பாலும் வாகன புகை பரிசோதனை நிலையங்களில் போலியான புகை பரிசோதனை சான்றிதழ்களே வழங்கப்படுகின்றது என்பது ஒவ்வொரு தமிழனையும் வெட்கி தலைகுனிய வைக்கும் செயலாகும். உலகில் அதிக காற்று மாசடைந்துள்ள 8 நாடுகளில் Bangladesh, Pakistan, India, Bahrain, Nepal, Egypt, அரபு நாடுகள் மற்றும் குவைத் மட்டுமே இடம்பெற்றுள்ளன.
மேலுள்ள எந்த நாடும் ஆரோக்கியமான நாடுகளின் பட்டியலில் முன்வரிசையில் இடம்பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் 2022ஆம் ஆண்டு லண்டனில் உள்ள பிரிட்டிஷ் மெடிக்கல் சயின்ஸ் என்ற மருத்துவ இதழ் இந்தியாவில் நடத்திய ஆய்வில் இந்தியர்களின் உடம்பில் சராசரியாக 63% வரை நச்சுக்கள் தேங்கி உள்ளதாகவும், அது மேலை நாடுகளிலிருந்து இந்தியா செயற்கை உரங்களை இறக்குமதி செய்து உபயோகப்படுத்தியதன் விளைவாக விளைநிலங்களும் நிலத்தடி நீரும் மாசடைந்துள்ளதாகவும், அவற்றை நாம் பயன்படுத்துவதால் நம் உடம்பில் நச்சுக்கள் சேர்வதாகவும் கூறப்பட்டுள்ளது. மனித உடம்பு 70% தண்ணீரால் ஆனது. ஒரு நாளைக்கு 2 முதல் 3 லிட்டர் காரத்தன்மை கொண்ட, அதாவது ஆன்டி ஆக்சிடென்ட் அல்கலைன் வாட்டரை குடிப்பதன் மூலம் நம் உடம்பில் உள்ள நச்சுக்கள் வெளியேற்றப்பட்டு பல தீராத நோய்களான ஆஸ்துமா, அலர்ஜி, உடல் பருமன், சர்க்கரை வியாதி, இரத்த குறைவு, இரத்த அழுத்தம், சரும வியாதிகள், கேன்சர், வாதம் போன்ற பல நோய்களை குணமாக்க முடியும். இந்த முறையை பயன்படுத்தி ஜப்பான் அன்று சவுத்து கொரியா போன்ற நாடுகள் வெற்றியடைந்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நம் ரைட்வே நிறுவனத்தின் உன்னத தயாரிப்பான அல்கா குளோவை நாம் குடிக்கும் அமிலத்தன்மை கொண்ட RO தண்ணீர், கேன் தண்ணீர், பாட்டில் மினரல் வாட்டரில் ஒரு லிட்டருக்கு 5 சொட்டு விட்டால் அது பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் அல்கலைன் வாட்டராக மாறிவிடுகிறது. அந்த தண்ணீரை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் அருந்தும் பொழுது நம் உடம்பில் சேர்ந்துள்ள கழிவுகள் முழுமையாக நீக்கப்பட்டு நம் இரத்தம் சுத்தப்படுத்தப்படுகிறது. மேலும் நம் ரைட்வே நிறுவனத்தின் இணை உணவு வகைகளை வாங்கி உபயோகிக்கும் வாடிக்கையாளர்களுக்கே டைரக்ட் செல்லிங் முறைப்படி விற்பனை வாய்ப்பையும் ரைட்வே நிறுவனம் வழங்கியுள்ளது. மூலம் முதலீடு செய்யாமல் ஒரு நல்ல தொழில் வாய்ப்பை நம்மால் பெற முடியும். அதன்படி நாம் ஒவ்வொருவரும் ரைட்வே நிறுவனத்தின் தயாரிப்புகளை வாங்கி உபயோகப்படுத்தி பார்த்துவிட்டு அவை நன்றாக இருக்கும் பட்சத்தில் ஃபீல் அண்டு ப்ரமோட் கான்செப்ட் மூலம் நமக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்களுக்கு சொல்லி அதில் 2 நல்ல நபர்களை வாடிக்கையாளர்களாக சேர்க்க வேண்டும். இதை நம் குழுவில் உள்ள ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். ரைட்வே நிறுவனம் நமக்கு அன்லிமிட்டெட் வருமான வாய்ப்பை வழங்க பிரத்யேகமான வெப்சைட் ஒன்றை நிர்மாணித்துள்ளார்கள். வெப்சைட் அட்ரஸ் www.rightwayglobal.in ஆகும். அறிவுடையார் எல்லாம் உடையார், அகிதிலார் என்னுடையர் எனும் இலர் என்கிறார் தெய்வப்புலவர். அறிவு இருப்பவர்களிடம் பணமோ பொருளோ இல்லை என்றாலும் அவர்கள் அறிவை பயன்படுத்தி சம்பாதித்து விடுவார்கள். ஆனால் அறிவு இல்லாதவர்களோ அவர்களிடம் உள்ள பணத்தையும் பொருட்களையும் பல மடங்காக பெருக்க தெரியாமல் இழந்து விடுவார்கள் என்கிறார்.
உங்களுக்கு சுந்தர் பிச்சையை நன்றாக தெரியும். தற்பொழுது கூகுள் நிறுவனத்தின் CEO. அது மட்டுமல்ல, அவர் நம்பர் 1 CEO in the world என்ற பெருமைக்குரியவர் ஆவார். அவர் நம்ம மதுரையை பூர்வீகமாக கொண்டவர்தான். ஆனால் அவர் அப்பா சென்னையில் வந்து செட்டிலாகி இருந்தார். அவர் ஒரு எலக்ட்ரிக்கல் என்ஜினியரா. அவர் தாயார் ஒரு ஸ்டெனோகிராஃபராக வேலை பார்த்தவர். சுந்தர் பிச்சை கொராக்பூர் IITயில் பிடெக் படிக்கும் பொழுது அவர் தன் தம்பியுடன் சேர்ந்து ஒரு 10க்கு 10 சிறிய வாடகை அறையில் தங்கி படித்தாராம். ஆனால் இன்றைக்கு அவர் சொத்து மதிப்பு $1.1 பில்லியன், அதாவது இந்திய ரூபாயில் 10,000 கோடிக்கு மேல். உலக பணக்காரர் வரிசையில் இடம் பிடித்து விட்டார். இன்னும் இந்தியா ஏழை நாடாக இருப்பதற்கு காரணம் இதுவரை 285 நபர்கள் மட்டுமே உலக பணக்காரர் வரிசையில் இடம் பிடித்துள்ளனர் என்பது நம் சிந்தனையை சூடாக்கி நம்மை வேகமாக செயல்பட தூண்டுகிறது. செய்க பொருளை செறுநர் செருக்கறுக்கும் எஃகுதனிற் கூறியதில் ஒவ்வொருவரும் பணத்தையும் பொருளையும் சம்பாதிக்க வேண்டும் என்று கட்டளையிடுகிறார் திருவள்ளுவர். அதைவிட பகைவரின் கர்வத்தை அழிக்கவல்ல கூர்மையான ஆயுதம் வேறொன்றுமில்லை என்கிறார். ஆம், இந்த குறளுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் உயர்திரு சுந்தர் பிச்சையை போல நாமும் விழிப்புணர்வுடன் செயல்பட்டு உலக பணக்காரர் வரிசையில் இடம் பிடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்ததம் உள்ளத்தனைய உயர்வு என்கிறார் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். உங்களுக்கு இந்தியாவின் நம்பர் 1 பணக்காரர் முகேஷ் அம்பானி என்பது தெரியும். ஆனால் அவருடைய அப்பா திருபாய் அம்பானியை பற்றி முழுசா தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அவர் குஜராத்தில் 1932ஆம் ஆண்டு ஒரு பலகாரக்கடை நடத்தி வந்த ஏழை தாய்க்கு மகனாக பிறந்தார். அவர் பள்ளிக்கூடம் சென்று வந்தவுடன் பலகாரங்களை எடுத்துக்கொண்டு கடை கடையாக சென்று விட்டு வருவாராம். ஆனால் அப்படி விற்றும் அவரால் 10வது படிப்புக்கு மேல் தொடர முடியாமல் ஏமன் என்ற வளைகுடா நாட்டிற்கு பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் அடிக்கும் வேலைக்கு வெளிநாடு சென்றாராம். அங்கே பெட்ரோல் அடிக்க வரும் பென்ஸு, BMW, Jaguar, ஆடி போன்ற கார்களை பார்த்து இந்த காரில் நான் போவேன் என்று நினைப்பாராம். அதை அப்படியே அவர் நண்பர்களிடத்தில் சொல்லவும் செய்வாராம். அதற்கு அவர் நண்பர்கள் கேலி செய்வார்களாம். அதன் பின் அவர் இந்தியா வந்து மும்பையில் காட்டன் வேஸ்ட் பிசினஸை துவங்கினாராம். 1960 வரை சாதாரண நபராக இருந்த திருபாய் அம்பானியின் சொத்து மதிப்பு 2000ஆம் ஆண்டில் 1 லட்சம் கோடிகள் ஆகும். எப்படி சார் இது சாத்தியம் என்று சிந்தியுங்கள்.
அவர் சொன்னார், உங்கள் மனதில் பிரம்மாண்டமாய், உங்கள் மனதில் பிரம்மாண்டமாய், பிரம்மாண்டமாக சிந்தியுங்கள், பிரம்மாண்டமாக சிந்தியுங்கள், வித்தியாசமாக சிந்தியுங்கள், வித்தியாசமாக சிந்தியுங்கள், வேகமாக சிந்தியுங்கள், மிக வேகமாக சிந்தியுங்கள், பிறர் சிந்திக்க தொடங்கும் முன் சிந்தியுங்கள், பிறர் சிந்திக்க தொடங்கும் முன் சிந்தியுங்கள். உங்கள் சிந்தனையை செயலுடன் இணைத்து விடுங்கள், உங்கள் சிந்தனையை செயலுடன் இணைத்து விடுங்கள், வெற்றி உங்களுக்கே என்று சொன்னார். ஆம், சிந்தனையை உயர்த்தும் ஒவ்வொருவருக்கும் ரைட்வே Health நிறுவனம் மூலம் உலக பணக்காரர் வரிசையில் இடம் பிடிக்க வாய்ப்புள்ளது. வெற்றி நிச்சயம். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலில் ரைட்வே நிறுவனத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு நாங்கள் ஒவ்வொரு திங்கள், புதன், வெள்ளிக்கிழமைகளில் இரவு 8:40 மணிக்கு ஜூம் மீட்டிங் நடத்துகிறோம். அதன் லிங்கை டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துள்ளேன். பார்த்து பயன்பெற அன்புடன் அழைக்கின்றேன்.